வணக்கம் நண்பா. உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக வாழ்ந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக இருக்கலாம். யார் உங்களுக்கு உதவுகிறார்களோ அவர்களை மறந்து விடாதீர்கள். யார் உங்களை நேசிக்கிறார்களோ அவர்களை வெறுத்து விடாதீர்கள். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பு சேர்ந்து விட்டால் நீங்கள் வெல்லலாம். கஷ்டத்தை நீ நன்கு கவனித்து பார், அதில் துணிச்சல் தென்படும். அதை புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னை அலங்கரிக்கும். எந்நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில், எதையும் வெல். முடியாது என எதையும் விட்டு விடாதே. முயன்று பார், நிச்சயம் முடியும். நாம் செய்யக்கூடிய செயலை அதிக அக்கறையோடு செய்தால் அதுவே பெரிய சாதனை. வணக்கம் நண்பா.